சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மாயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாயா பிள்ளையார் சதுர்த்தி அதுவுமா உங்கள் பெரியப்பா எல்லாம் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு வந்து போட சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன செய்வேன்னு தெரியல. கதிர்க்கு பணம் தேவைப்படுறதுங்கிறதுனால எல்லா நகையும் கொண்டு போய் நான் அடமானம் வச்சுட்டேன். அடமானம் வச்ச நகையை திருப்பிக்கிட்டு நான் எப்படி எடுத்துகிட்டு வருவேன்னு எனக்கு தெரியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க ஜானகி. பெரியம்மா அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் விடுங்கங்கிறாங்க மாயா. எப்படி மாயா முடியும்? பணம் பத்து லட்சம் ரூபாய் இருந்தால் தானே அந்த நகையை திருப்பிக்கிட்டு வந்து நம்ம எல்லாரும் முன்னாடியும் நகையை கொண்டு வந்து வைக்க முடியும்.
நகையை
திருப்பலான்னு பார்த்தாலும் பணம் இல்லை, என்ன செய்யலாங்கிறாங்க. பெரியம்மா எங்கள் அப்பா கிட்டையாவது வாங்கலான்னு பார்த்தாலும் இப்போதைக்கு அதுவும் முடியாது. இப்போ என்கிட்டயும் இல்லாமல் போச்சு. இப்போதைக்கு அவசர தேவைகள் அப்பாவுக்கு இருக்குதுன்னு வேற சொன்னாங்க. அதனால அவங்கக்கிட்டையும் வாங்க முடியாது. என்ன பெரியம்மா பண்ணுறதுங்கிறாங்க மாயா. ஐயோ மாயா, அவங்கக்கிட்டையெல்லாம் கேட்க வேண்டாம், அப்பா கிட்டையெல்லாம் கேட்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரல.
நீ
விநாயகர் சதுர்த்திக்கே நகையை கேட்பாங்க. அப்போ நான் என்ன செய்யறதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலையே மாயாங்கிறாங்க. அந்த நகையை வச்சு பணத்தை வாங்கி கதிர்க்கு அந்த அவசரத்துக்கு உதவும்னு பார்த்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பணம் கதிர்க்கும் உதவாமல் போச்சு, நகையும் கொண்டு வச்சு திருப்ப முடியாமல் கிடக்குதேங்கிற கவலையில தான் நான் சொன்னேங்கிறாங்க ஜானகி. பெரியம்மா அது உண்மையிலுமே கஷ்டப்பட்டு வந்த பணம், கண்டிப்பாக அது நம்ம கைவிட்டு போகாது, நிச்சயமாக கிடைக்கும் பாருங்கங்கிறாங்க மாயா. மாயா எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிற, எப்படி கிடைக்குங்கிறாங்க ஜானகி. பெரியம்மா அது எப்படி என்னன்னுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கிறாங்க. இப்போ நகையை கொண்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் கேட்கும்போதும் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலன்னு நடுங்கி போய் நிற்கிறாங்க ஜானகி. பெரியம்மா அந்த நகைக்கு பதிலாக கவரிங் நகையை கொண்டு வந்து வச்சிடலாமாங்கிறாங்க மாயா. ஐயோ உங்கள் பெரியப்பாவை ஏமாத்துறதா, அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அவருக்கு மட்டும் தெரிஞ்சால் அவ்வளவுதான், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுங்கிறாங்க ஜானகி. மாயாவும் ஜானகியும் பேசிட்டு இருக்கிறத அந்த பக்கமாக பத்மாவும் பார்வதியும் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தியா பார்வதி, அண்ணியே நகையை எடுத்துட்டு போய் தனாவுக்கு உதவறதுக்காக பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ பாரு, அந்த நகையை திருப்ப முடியாத சாக்காட்டுக்கு கவரிங் நகையை வாங்கிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் என் காதுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதை சும்மா விட்டுருவேனாங்கிறாங்க பத்மா. ஆமாங்க நீ விட்டுறாதீங்கிறாங்க பார்வதி. மாயா அந்த நகையை எப்படி திருப்பிட்டு வரலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே புவனேஸ்வரி திடீர்னு ஜானகிக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாங்க. புவனேஸ்வரி ஜானகியை மிரட்டுறாங்க. நீங்கள் தொலைச்சு போன பணம் பத்து லட்சம் ரூபாய் எங்ககிட்ட தான் இருக்குது, அந்த பணம் வேணும்னா நாங்கள் சொல்கிற இடத்துக்கு வாங்க, நான் ஒரு லெட்டர் எழுதி கொடுப்பேன், அதை படிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நில்லுங்கன்னு சொல்கிறாங்க புவனேஸ்வரி. இது கேட்ட ஜானகியும் பதறி போயிடறாங்க. ஐயோ யாருன்னு தெரியலையே, சரி அவங்க கிட்ட தான் பணம் இருக்கிறதா சொல்கிறாங்க, இது மாயா கிட்ட சொல்லி நம்ம எப்படியாவது அந்த இடத்துக்கு போய் அந்த பணத்தை வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க ஜானகி. ஃபோன் பண்ணி சொன்னதை உடனே மாயா கிட்ட சொல்கிறாங்க. மாயா கேட்குறாங்க, என்ன பெரியம்மா சொல்கிறீங்க, லெட்டரில் அனுப்புகிறேன்னு சொன்னாங்களாங்கிறாங்க. ஆமாம் மாயா, அவங்க லெட்டர் போடுறதாகவும் அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு வர சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் மாயா ஆச்சரியப்படுறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே போஸ்ட்மேன் வந்து அம்மா லெட்டர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஜானகி அதை போய் வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறாங்க. அங்கே ரகுராம் சிவராமன் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. சிவராமன் அந்த லெட்டரை வாங்கி அண்ணங்கிட்ட படித்து காட்டுறதா விரித்து பார்க்குறாங்க. அப்போ ஜானகி பின்னாடியே வந்து பதறாங்க. அடடா அந்த லெட்டர் நமக்கு தானே வந்திருக்கு, சிவா வேற படிக்கிறானே, பார்த்தா உண்மையெல்லாம் உடஞ்சிடும், என்ன செய்யறதுன்னு நடுங்கிட்டு நிற்கிறாங்க. ரகுராம் ஜானகியை தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாங்க. நடுக்கத்தோடவே போய் தண்ணி எடுத்துட்டு வர்றாங்க ஜானகி. சிவா கிட்ட இருந்து ரகுராம் தான் அந்த லெட்டர் வாங்கி படிச்சுட்டே இருக்காங்க. ஜானகி தண்ணியை கையில வச்சுக்கிட்டு ரகுராமையே பார்த்து பயந்துட்டு நிற்கிறாங்க.
ரகுராம் படிக்க படிக்க ஜானகியவே பார்க்குறாங்க. ரகுராம் அதட்டுற மாதிரி ஜானகி கிட்ட கேட்கவும் ஜானகி உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு வா எடுக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மாயா ஓடி வந்ததும் பெரியமா ஒரு நிமிஷம் இங்கே வாங்களேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மாயா உங்கள் பெரியப்பா ஏதோ கேட்க வந்தாரு, நீ பார்த்து கூட்டிகிட்டு வந்துட்டியேங்கிறாங்க. பெரியமா அவர் ஒன்றும் கேட்க வரல, நீங்கள் உண்மையை சொல்லிடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்போ ரகுராம் கூப்பிட்டு ஜானகி என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தியேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ தான் மாயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அந்த லெட்டர் என்கிட்ட தான் பெரியமா இருக்குது, நீங்கள் அவசரப்பட்டு பெரியப்பா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்பாடான்னு பெருமூச்சு விடுறாங்க ஜானகி. அந்த லெட்டரில் ஏதோ ஒரு வேலை விஷயமா அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி சிவாவும் ரகுராமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மாயா கோளாறு ஜானகி அந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன மாயா என்னாச்சு, அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்கு, எங்கே வர சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறாங்க ஜானகி. மாயா அந்த லெட்டர் உங்ககிட்ட தான் இருக்கா, நல்ல வேளை அது பெரியப்பா கைக்கு கிடச்சிருச்சு, உண்மை தெரிஞ்சிருச்சோன்னு நினச்சி நானும் பதறி போயிட்டேன். சரி உண்மையை சொல்லிடலான்னு நினச்சி வாய் எடுத்து கரெக்டான நேரத்தில் நீ வந்து கூட்டிகிட்டு வந்துட்ட. ஆமாம் அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னு கேட்குறாங்க. பெரியமா அந்த போஸ்ட்மேனு என்கிட்ட தான் முதல்ல அந்த லெட்டர் கொண்டு வந்து கொடுத்தாரு, அதுக்கப்புறம் அந்த லெட்டர் தான் சித்தப்பா வாங்கியிருக்காரு.
சரி
மாயா அந்த லெட்டரை பிரித்து படி எங்கே வர சொல்லியிருக்காங்கன்னு பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்து படிக்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு வந்தால் இந்த பணம் உனக்கு கொடுப்பேன்னு எழுதியிருக்காங்க.
மாயா
யோசிச்சு பார்க்குறாங்க. என்ன மாயா என்ன யோசிக்கிற, எங்கே வர சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறாங்க ஜானகி. பெரியமா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இது எல்லாமே புவனேஸ்வரியோட வேலையாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. பணத்துக்காக உங்களை தனியாக அங்கே வர சொல்லியிருக்காங்க. மாயா யாராக இருந்தால் என்ன, எப்படியோ பணம் கிடைச்சா போதும் மாயா, தனியாக தானே வர சொல்லியிருக்காங்க, நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேங்கிறாங்க ஜானகி. நீ வேணா கூட வர வேண்டாம், நான் மட்டும் போய் தனியாக போய் வாங்கிட்டு வந்துடுறேங்கிறாங்க ஜானகி. பெருமா என்ன சொல்கிறீங்க நீங்கள், தனியாக எதுக்காக நீங்கள் போய் அதை வாங்க போகணும்? உண்மையிலையும் பணம் கிடைச்சவங்க இப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க பெருமா.
அந்த
பணத்தை கொடுக்கணும்னு நினச்சவங்க வீடு தேடி வந்து கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லையா ஃபோன் பண்ணி நாகரிகமாக பேசியிருப்பாங்க. ஆனால் அதுவும் இல்லை இதுவும் இல்லைன்னா இதில் ஏதோ ஒரு தந்திரம் இருக்குதுன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க மாயா. இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. சரி பெருமா நீங்கள் தனியாகவே போங்க அப்படின்னு மாயா தனியாக அனுப்பி வைக்கிறாங்க. ஜானகியும் சரி போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடலான்ட்டு போகிறாங்க. ஜானகி பணம் வாங்குறதுக்காக அங்கே போகிறாங்க. தனியாக போனதும் அவங்கள நாலஞ்சு பேர் சுற்றி நின்றுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ரகுராம் வர்றாங்க. என்னது நம்ம ஜானகி மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து காப்பாற்ற வந்திருக்காங்க. காப்பாற்றினதுக்கு அப்புறமா ஜானகி கிட்ட கேட்குறாங்க, ஜானகி என்ன சொன்னக்கு, எதுக்கு இப்போ நீ தனியாக வந்தேன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஏதோ மனசுக்கு சரியில்லை, சரி நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ஜானகி.
புவனேஸ்வரி
சரி அனுப்பி வச்ச ரவுடிங்களை ரகுராம் அடித்து வீசி எறிஞ்சிட்டு அடுத்தது ஜானகியை கையோட கூட்டிகிட்டு போகிறாங்க ரகுராம். மாயா இதெல்லாம் அங்கேருந்து ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து உடனே புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த ஜானகி தனியாக தான் வந்தால் நாங்கள் சுற்றி நின்று அவங்கள மிரட்டினோம், அப்போங்க பார்த்து அந்த ரகுராம் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டா, எங்களால் எதுவும் பண்ண முடியலைங்கிறாங்க. மாயாவுக்கு புரிஞ்சு போச்சு, ஓ அப்போ இந்த ஆளுங்கெல்லாம் புவனேஸ்வரி அனுப்பி வச்ச ஆளுங்க தானா அப்படின்ட்டு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. சரி இருக்கட்டும் பேசிக்கிறேன்னு நினச்சிட்டு போகிறாங்க மாயா. அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தி விசேஷத்துக்கு ஜானகி நகையெல்லாம் எடுத்துட்டு வா சாமிக்கு போடணும்னு கேட்குறாங்க. ஜானகி பதட்டப்படுறாங்க. ஐயோ மாயா வேற இந்த நேரம் பார்த்து காணுமே, மாயா எப்படியும் சமாளிச்சுக்கலான்னு சொன்னான், ஆனால் இப்போ மாயாவையும் காணா, அந்த நகையை எடுத்துட்டு வான்னு வேறு கேட்குறாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு அங்கங்கே குறுக்க முறுக்க நடமாடிக்கிட்டு இருக்காங்க ஜானகி. இதை பார்த்துக்கிட்டு பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. ஆஹா அண்ணி வசமாக மாட்டுனாங்க, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கும்போது பத்மா சொல்கிறாங்க, அண்ணி என்ன அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க, எப்போவுமே நம்ம விநாயகருக்கு நம்ம நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணித்தானே பூஜை பண்ணுவோம். நீங்கள் என்னடானா புதுசாக பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, போங்க போய் நகையை எடுத்துக்கிட்டு வாங்கங்கிறாங்க பத்மா. ஜானகி தடுமாறுறாங்க. சரி பத்மா நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ஜானகி போக வர இருக்காங்க. அப்படியே தடமாக தடம் பார்க்குறாங்க. மாயா இப்போ வந்துருவாளா அப்போ வந்துருவாளான்னு எதிர்பார்க்குறாங்க ஜானகி. அப்போ பார்வதியும் சொல்கிறாங்க, என்னங்கக்கா போய் நகையை எடுத்துகிட்டு வாங்க, நானும் அப்போ இருந்து சொல்கிறேன், நீங்கள் என்னடான்னா உள்ளே போகாமல் வெளியில் வாசலையே பார்த்துட்டு இருக்கீங்க, அங்கே யாரை பார்க்குறீங்கிறாங்க பார்வதி. இல்லை நம்ம எல்லாரும் இருக்கோம், இன்னும் மாயாவை காணுமே, அதான் பூஜை நேரத்துக்கு மாயாவும் வந்துட்டானா நல்லா இருக்கும்னு மாயாவை பார்த்தேங்கிறாங்க ஜானகி. அவெல்லாம் வர நேரத்துக்கு வந்துருவா, நீ நீங்கள் ஒன்றும் அவளை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவளாம் வந்துருவா, நீங்கள் போங்க போய் நகை எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. பாட்டி ஜானகியை கூப்பிட்டு, ஜானகி என்னம்மா சீக்கிரம் போ, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே நம்ம சாமிக்கு நகையை போட்டு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணிடலாங்கிறாங்க பாட்டி. ஜானகிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரின்னு சொல்லிட்டு அங்கே நகை இருக்கிற ரூமுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பத்மா நினைக்கிறாங்க, ஆஹா இப்போ மாயா வரப்போறா, அவள் கவரிங் நகையோட தான் வந்து நிற்க போறா, அப்போ அவளை கையும் களவுமா பிடிச்சிடலான்னு அப்படியே ஆத்திரத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஜானகி ரூமுக்குள்ளே போனதுக்கப்புறம் எதுக்கு மாயாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு ஃபோன் பண்ணுறாங்க ஜானகி. அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியமா நான் பின்பக்கமாக வந்துட்டேன் பெரியமா, நகையோட தான் வந்து நிற்கிறேன், நீங்கள் கதவை திறங்கங்கிறாங்க. அப்போ ஜானகி ஓடி போய் எப்படியோ மாயாவை உள்ளே அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. மாயா நகையை கொண்டு வந்து ஜானகி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ திரும்பவும் ரகுராம் கூப்பிடுறாங்க, என்ன ஜானகி இன்னுமா நகையை எடுத்துகிட்டு வர, எடுத்துகிட்டு வாங்குறாங்க. இதோ எடுத்துகிட்டு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மாயா எதுவும் தெரியாத மாதிரியே பின்னாடியிலேருந்து மறுபடியும் முன்னாடி வந்துடுறாங்க. அப்போ பத்மா மாயா என்ன வெறுங்கையோடு வந்திருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி நகையை கொண்டு வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீயே போடு ஜானகி அப்படின்னு சொல்லவும் ஜானகி அம்மா தான் அந்த நகையெல்லாம் பிள்ளையாருக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் கவரிங் தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க பத்மா. பார்த்தா ஒரிஜினல் நகை மாதிரியே தெரியலையே, கவரிங் நகை மாதிரியெல்லாம் பளிச்சுன்னு அப்படியே மின்னுது அப்படிங்கிறாங்க பத்மா. பத்மா சொன்னதை கண்டதுமே உடனே ஜானகி கை காலெல்லாம் நடுக்க எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ பத்மா கண்டுபிடிச்சிட்டா போல இருக்குதே, இவருக்கு தெரிஞ்சா இன்னும் பிரச்சனை ஆயிடும், ஐயோ இந்த பத்மா ஏன் தான் இப்படியெல்லாம் பேசுறாளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஜானகி. பத்மா என்ன நினைச்சிட்டு இருக்கேன், ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, இந்த நகையெல்லாம் பார்த்தா நம்ம பாரம்பரிய நகைன்னு உனக்கு தெரியாதா, நீ என்ன திடீர்னு அது கவரிங் நகை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் உன் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுதாங்கிறாங்க. இல்லைம்மா பார்த்ததும் எனக்கு அப்படி சந்தேகமா இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேங்கிறாங்க பத்மா. இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, உனக்கு எப்பவுமே எங்கேயுமே என்ன பேசணும்னு தெரியாது, எதுவுமே உனக்கு நல்லதே தெரியாதுங்கிறாங்க மணிவண்ணனும் சிவராமனும்.
பத்மா
இதுதான் சான்ஸ்னு பெரிய பிரச்சனை பண்றாங்க. இல்லை இல்லை இது கவரிங்க தான், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க. சரி உரசி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ஆசாரியார் வர சொல்லி அதை உரசி பார்க்குறாங்க. அது ஒரு சுத்தமான அசல் தங்கம் அப்படின்றாங்க. இதை கேட்டதும் பத்மாவும் பார்வதியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் ஈயாடலை அப்படியே மூஞ்சில கறியை பூசுற மாதிரி நிற்கிறாங்க. ஐயோ என்னடி இது, நாம சந்தேகப்பட்டதெல்லாம் மாறி போச்சு போல இருக்கு, எப்படி ஒரிஜினல் தங்கம் வந்திருக்கோம், அண்ணி தானே அதை கொண்டு போய் அடமானம் வச்சாங்க, அப்படி இருக்கு, எப்படி இந்த மாயா ஏதாவது சதி வேலை பண்ணியிருப்பாளாங்கிறாங்க.
இது
சுத்தமான ஒரிஜினல் தங்கம், பெரியமா தான் சரி கருத்து இருக்குது கொஞ்சம் போய் பாலிஷ் போட்டுட்டு வான்னு என்கிட்ட தான் கொடுத்து விட்டாங்க, நான் தான் கடையில் கொண்டு போய் பாலிஷ் போட்டு எடுத்துட்டு வந்தேன், இதெல்லாம் சுத்தமான ஒரிஜினல் தங்கங்கிறாங்க மாயா.
அப்போ ஜானகிக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ என்னது மாயா தங்கம்னு சொல்கிறா, ஆசாரியாரும் இதை உரசி பார்த்துட்டு தங்கம்ங்கிறாங்களே, இது எப்படி தங்கமாக மாறுச்சுன்னு நினைக்கிறாங்க ஜானகி. பூஜை செய்ய போகிற நேரத்தில் இந்த பத்மா ஏதாவது ஒரு கூத்து விட்டுட்டே இருப்பா, பேசாம நில்லு பத்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் சிறப்பாக பண்ணி முடிச்சிடுறாங்க. ஜானகி மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க, மாயா அது எப்படி தங்கமாக மாறுச்சுன்னு கேட்குறாங்க. பெரியமா அந்த பத்து லட்சம் ரூபாய் எப்படி காணாத போச்சுன்னு நான் சொல்லட்டுமா, எல்லாம் புவனேஸ்வரியோட வேலை தானுங்கிறாங்க மாயா. அடி பாவி அவ வேலை தானா அப்படின்னு அதிர்ச்சி அடைகிறாங்க ஜானகி. ஆமா பெரியமா, உங்ககிட்ட பணம் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு ஆளுகளை வச்சு தான் அந்த புவனேஸ்வரி தான் அதை திருடியிருக்கா. நீங்க நகையை சேட்டு கடையில வச்சு பணம் வாங்கின விஷயம் புவனேஸ்வரிக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த ஆட்டம் ஆடி இருக்கா. எப்படியோ நான் மடக்கி பிடிச்சிட்டேன் பாருங்கிறாங்க மாயா. நல்ல வேலை மாயா, எப்படியோ புவனேஸ்வரிகிட்ட இருந்து பணத்தையும் வாங்கி நகையும் கொண்டு வந்து சேர்த்திட்டேன். இல்லைன்னா உங்க பெரியப்பா கிட்ட மட்டும் நான் சிக்கியிருப்பேன். இந்த பத்மா வேற என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்குறா.
தெரியுமா?
ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதான் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, யாருக்காகவும் பயப்படாதீங்கிறாங்க. ஆமா மாயா, எல்லாம் அந்த கடவுள் அருள் அப்படிங்கிறாங்க ஜானகி. மாயா எல்லாரும் முன்னாடியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுத்ததும் எல்லாரும் பதறி போயிடுறாங்க. ஐயோ மாயா உனக்கு என்னாச்சு, ஏதாவது சாப்பிட்டது சரியா அப்படின்னு சீனு பின்னாடியே ஓடி வராங்க. மாயா உனக்கு என்னாச்சு அப்படின்னு பதறி போயிடுறாங்க சீனு. பின்னாடியே பத்மா பார்வதி எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இவளுக்கு என்னாச்சு, நடிக்கிறாளா இல்லை உண்மையாக தான் வாந்தி எடுக்கிறாளான்னு பார்த்துட்டு இருக்காங்க பத்மா.
மாயா
ஹாஸ்பிட்டல் போகலாமாங்கிறாங்க. டே சீனு ஹாஸ்பிட்டல் எல்லாம் வேண்டாம், நீ பண்ணின வேலை தான் எல்லாம் அப்படிங்கிறாங்க. எது நான் பண்ண, நான் என்ன மாயா பண்ணேன் அப்படிங்கிறாங்க சீனு.
மாயா
சொல்லு எதனால வாந்தி எடுத்தேன்னு சீனு கேட்கும்போது, போ சீனு எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், எது வாந்தி எடுக்கிறக்கெல்லாம் நீ வெக்கப்படுவியா மாயா, வெக்கமெல்லாம் படாத சொல்லுங்கிறாங்க சீனு.
மா
போ சீனு பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி சின்ன பிள்ளையாட்டு கேட்குற பாருங்கிறாங்க. ஏ என்ன மாயா எனக்கு ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சீனு சொல்லிட்டு இருக்கும்போது, சீனு நீ அப்பாவை போற அப்படின்னு மாயா எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சீனு சந்தோஷப்படுறாங்க. அந்த பக்கமா பத்மாவுக்கும் பார்வதிக்கும் தூக்கி வாரி போடுறது. பின்னாடி நிற்கிற சாரு பத்மாவை மறைக்கிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, நாளாக என்னை நம்ப வச்சு சீனு மாமா கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
இவ்வளவு
ஆனால் சீனு மாமா பண்ண வேலையை பாருங்க, இப்போ அவர் அப்பா ஆக போறாரா, எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கிற மாதிரி கேட்குறாங்க. சாரு சாரு அப்படின்னு பின்னாடியே ஓடுறாங்க பத்மாவும் பார்வதியும். சாரு அவ சும்மா தான் சொல்லிட்டு இருக்கா, சாரு நீ நம்பாத, இரு நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி ரெண்டு பேரும் மாயா வந்து ஒரு தள்ளு தள்ளுறாங்க. என் மாயா உண்மையை சொல்லு, சீனு என்னடி பண்ணா, எதுக்குடி வாந்தி எடுத்தேன்னு கேட்குறாங்க. ஐயோ இது கொடுவாங்க அத்தை, உங்களுக்கு தெரியாது, என்னங்க அத்தை இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்க, சீனு என்ன பண்ணா ஏது பண்ணான்னு போய் சீனுக்கிட்டேயே கேளுங்க. நான் வாந்தி எடுத்ததுக்கு காரணம் சொல்லிட்டு இருந்தா நீங்க என்னடான்னா சீனு என்ன பண்ணா ஏது பண்ணான்னு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க. உண்மையை சொல்லப்போனா நீங்க தாத்தா பாட்டி ஆக போறீங்க அப்படின்னு சந்தோஷமா சொல்றாங்க மாயா. அப்போ பத்மா அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. எது நாங்க தாத்தா பாட்டி ஆக போறோமா, ஐயோ இவன் உண்மையை தான் சொல்றாளா இல்லை பொய் சொல்றாளா, இவ நம்பவே முடியாதே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க சாருவை திரும்பி பார்க்குறாங்க. சாரு கோவத்துல கொந்தளிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
கோ
அழுகிறதா வீட்டை விட்டு வெளியே போறதா என்ன செய்யறதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்கிற சாருவுக்கு பத்மாவும் பார்வதியும் போய் கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. சாரு உன்னையும் சின்னுவையும் எப்படியாவது நாங்க சேர்த்து வைக்கிறோங்கிறாங்க. எப்ப சேர்த்து வைக்க போறீங்க, இங்க பாருங்க என்னெல்லாம் கதை ஓடிக்கிட்டு இருக்குன்னு. மாயா எப்படி சொல்றா பாத்தீங்களா, சீனு அப்பா ஆக போறதாவும் நீங்க பாட்டி தாத்தா ஆக போறதாவும் சொல்லிட்டு இருக்கா. இதுக்கு மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நம்பிக்கையை கைவிடுறாங்க சாரு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.